எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு என்ட்ரி வந்து உள்ளே வந்திருக்காங்கங்க. ஒன்று கூல் சுரேஷ், இன்னொன்று சரவணன் விக்ரம். பட் இவங்க ரெண்டு பேரும் இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சரவணன் விக்ரம் உள்ளே வந்தார், அப்படியே பார்த்தாரு, எட்டி எட்டி மாயா பார்க்குறாளா பேசுகிறாளான்ட்டு. மாயா அப்பப்போ வந்து அப்படி நின்றுட்டு நீ பேசு, நான் பேசு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் நின்று அப்படியே பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே விக்ரம் வந்து நான் உங்ககிட்ட சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை சாரி. ஏய் என்னடா உன் தங்கச்சி வந்து அவ்வளோ சொல்லிட்டு போனா, உங்கள் அப்பா வந்து மாயா நான் பார்த்துட்டு இருக்கோன்னு சொல்லிட்டு போனார், எல்லாம் சொல்லிட்டு இப்போ வந்து கால் நக்கிட்டு இருக்க. ஓ லோகேஷ் கனகராஜா, சரி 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 சரி. டேய் அவ சும்மா சொல்லியிருப்பாடா, லோகேஷ் கனகராஜெல்லாம் கூட மாட்டான்டா, அவனுக்கு நிறைய கதை இருக்கும்டா, இவ கதையை கேட்க போகிறான், ஏன்டா இப்படி உயிர் எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ முழுக்க முழுக்க லோகேஷ் கனகராஜ். எனக்கு போன வட்டம் அசீம் ஒரு கேம் பண்ணார் தெரியுமா, எனக்கு ஸ்டாலின் தெரியும், உதயநிதி தெரியும், நான் ஒரு பேச்சாளர், நட்சத்திர பேச்சாளர் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து ஏமாற்றிட்டு இருந்தான். அதே மாதிரியே இந்த வட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து ஏமாற்றிட்டு இருக்காரு அப்படிங்கிறது க்ளீனாகவே புரியுது. நம்ம மாயா. ஸோ வந்தோடனே சாரி கேட்குறான், கட்டி பிடிக்கிறாங்க, அப்படியே ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி கடில் பண்ணிக்கிறானுங்க. இந்த முத்தம் மட்டும் தான் கொடுக்கல அப்படிங்கிறது தான், தூக்கி சுற்றிக்கிறானுங்க. இன்னொரு பக்கம் அவர் தனியாக கூப்பிட்டு போய் உட்காந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி வீட்டில் ஒரு புரிதலில் பார்க்குறாங்க. அது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே நிறையா பேசிகிட்டு இருப்போம், அதெல்லாம் அவங்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. அதாவது இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார், வடிவேலும் சத்யராஜும், அவன் என்னை ரொம்ப கேவலமாக பேசுவான், நான் அவன் ரொம்ப கேவலமாக பேசுவேன், இது ரெண்டு பேரும் நாங்கள் ஹாபியாக வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் தெரியுமா. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கோவை சாரில் போட்டு புரட்டி எடுக்கும் வடிவேலு. என்னன்னா அவன் என் பொண்டாட்டியை ஜாலியாக கேவலமாக பேசுவான், நான் அவன் பொண்டாட்டியை ரொம்ப கேவலமாக பேசுவேன், இது ரெண்டு பேரும் நாங்கள் ஜாலியாக எடுத்துப்போம் அப்படிம்பாய். அந்த மாதிரி இந்த ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாயிண்ட் கூட இல்லை. கேட்டால் ஒரு நாள் பூ பூக்கும்பாங்க. நீங்கள் யாராவது போய் கேட்டீங்க, இப்போ கேட்டு பாருங்கள், ஒரு நாள் பூ பூக்கும், உங்களுக்கு புரியும், ஊருக்கு புரியும், எல்லாத்துக்கும் புரியும். லைவில் பார்த்துட்டு இருக்குங்க, எல்லாம் கிடையாது, எல்லாம் வேறு because அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சு சொம்ப அடிக்கிறான் பாருங்க. எப்பா மாயா பட்டுக்கு இப்படி உட்கார வச்சு மேலே மண்டையில் ஒரு சொம்பை கவுத்திட்டு டிங்கு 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 டிங்குன்னு அடிக்கிறான். ஏன்டா இப்படியாடா அடிக்கிற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சொம்பே சொம்பே சீக்கிரம் அடி சொம்பே அப்படின்ற மாதிரி கேடுகட்ட பையன். அதாவது நமக்கு டிஆர் சொல்கிற மாதிரி இவன் விளங்காதவன், இவன் எச்ச பையன், இவன் வேஸ்ட் பீஸு, இவன் காக்ரோச்சு, இவன் வெட்டி பையன், இவன் விளங்காத பையன் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். எனக்கு இவனை அனுப்புனதுக்கு இவங்க அப்பாவை கண்டஸ்டன்ட் அனுப்பியிருந்தாங்கன்னா இந்த வட்டம் வந்து ரொம்ப டஃப் கொடுத்துருப்பாங்க சீசனில். பட் இவன் திருப்பி வந்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்லாம் அவங்களுக்கு தெரியாது, நான் சொல்லிட்டேன் எனக்கு தேவையே கிடையாது, நீங்கள் பேசாமல் இருங்க, அதே எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, மக்கள் தப்பாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா 24 மணி நேரம் மக்கள் பார்க்க மாட்டாங்க. டே 24 மணி நேரம் பார்த்துட்டு தானே இருக்கோம், அதுக்கு மேலே ஏதாவது பேசிகிட்டு இருக்கீங்களா நீங்கள் எங்கேயாவது போய்?
எங்களுக்கு காட்டுற வரைக்கும் அவன் ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணி உன்னை அடிமையாக ட்ரீட் பண்ணாடா அவன். முட்டா பயலே, அது உனக்கு தெரியவே இல்லையாடா கடைசி வரைக்கும், முட்டா பயலே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவனுக்கு எதுவும் தெரிய போகிறதில்ல, அது வேறு விஷயம். பட் அர்ச்சனா சொன்னா பாருங்க, அர்ச்சனாவை நான் நம்ப மாட்டேன் அப்படின்ட்டான். ஏண்டா சரி அது கரெக்டு தான், அதை நீ நம்பாமல் இருக்கிறது கரெக்டு தான். பட் இதையும் ஏன் நம்ப மாட்டேற? மாயா தான் நான் மெயினு, அட போடா லூசு பயலே அப்படின்ட்டு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. கூல் சுரேஷ் வந்து எல்லா பெண்களையும் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக தொட்டு ஒரு மாதிரி அது ஒரு கேவலமாக இருந்தது. சரியா? அவர் வந்து ஜென்ரலாக பேசிகிட்டு இருந்தார், விசித்ரா மார்க் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி தின்னுட்டே இருந்தா அக்ஷயா விசித்ரா மாதிரி குண்டாயிருவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அது கொஞ்சம் தேவையில்லாததாக இருந்துச்சு. கூல் சுரேஷ் கொஞ்சம் வார்த்தை கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. ஹீரோ கமிட் ஆகிட்டாராம், கேரக்டர் பண்ணிட்டாராம், ஆச்சு உச்சின்னு இருந்தாங்க. அப்புறம் அந்த பூமர் கேங் வழக்கம் போல் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது முடிஞ்ச உடனே தான் ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம். இங்கே வந்து விக்ரம் எல்லாம் பேசி முடிச்சுட்டு கூல் சுரேஷ் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. கேமரா அப்படியே போகுது. பார்த்தா ஒருத்தவங்க மட்டும் தனியாக உட்காந்துருக்காங்க. ஜூம் போங்கடா, க்ளோஸ் போங்கடா அப்படின்னு பார்த்தா நம்ம அர்ச்சனாக்கா அப்படியே க்ளோஸ் போகிறாங்க. அப்படியே உட்காந்து ஏன் என்னாச்சு, எல்லாம் வந்துட்டாங்க, ஜாலியாக இருங்க, உங்களை யாரும் ஒதுக்கவே இல்லை, நீங்களா போய் ஒதுக்கிட்டு என்ன டெம்ப்ளேட் கொடுக்குறீங்களா எல்லாத்துக்கும்? மிங்கிளாகுங்க, அவ்வளோதாங்க. ஏதாவது ஒரு ஜாலியாக பேசிடுங்க அப்படிங்கிறது தான். நான் ரொம்ப ரொம்ப தனிமையில் ஃபீல் பண்ணுற மாதிரி உட்காந்து முருன்னு மூஞ்சி வச்சுட்டு இருக்காங்க. அர்ச்சனா பார்க்க பிடிக்கல. நீங்கள் அழகாக இருந்தால் அழகாக இருக்கும், எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன்.